கோயம்புத்தூரிலிருந்து திருப்பதிக்கும் திருப்பதியிலிருந்து பெங்களூருக்கும் பகல் நேரத்தில் இயக்கப்படும் இன்டர்சிட்டி ரயில்களுக்கு நவீன LHB பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் ஒரு மாத காலத்திற்கு திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரிலிருந்து வட மாநிலத்திற்கு இயக்கப்படும் ஒரு ரயிலுக்கு புதிய நிறுத்தம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூரிலிருந்து திருப்பதிக்கு வாரத்தில் 4 நாட்களுக்கும் திருப்பதியிலிருந்து பெங்களூருக்கு வாரத்தில் 3 நாட்களுக்கும் இன்டர்சிட்டி வகையிலான ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில்கள் தற்போது ICF வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ரயிலுக்கு நவீன LHB வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number 22616 22615 Coimbatore Tirupati Coimbatore intercity superfast express. இந்த ரயில் கோயம்புத்தூரிலிருந்து ஞாயிறு, செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமைகளிலும் திருப்பதியிலிருந்து திங்கள், புதன், வெள்ளி, ஞாயிறுகளிலும் இயக்கப்படுகின்றது. இதே போலவே 22618 22617 SMVT Bangalore Tirupati SMVT Bangalore intercity superfast express. இந்த ரயில் திருப்பதியிலிருந்து ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளிலும் பெங்களூரிலிருந்து திங்கள், புதன், சனிக்கிழமைகளிலும் இயக்கப்படுகின்றது. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். நவீன LHB பெட்டி முறையில் ஒரு AC சேர் கார், 9 நார்மல் சேர் கார், 8 அன்ரிசர்வ்ட், ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. அதாவது தற்போது ICF பெட்டியில எந்த ஒரு பெட்டி முறை இருக்கின்றதோ அதே பெட்டி முறையிலேயே LHB பெட்டிகளாக மாற்ற இருக்கிறாங்க. கோயம்புத்தூரிலிருந்து திருப்பதி மார்க்கத்திலும் திருப்பதியிலிருந்து கோயம்புத்தூர் மார்க்கத்திலும் வருகின்ற மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து இந்த LHB பெட்டி மாற்றம் நடைமுறைக்கு வருகின்றது. மேலும் திருப்பதி SMVT Bangalore மார்க்கத்தில் மார்ச் 21ஆம் தேதியிலிருந்தும் SMVT Bangalore Tirupati மார்க்கத்திலிருந்து மார்ச் 22ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய LHB பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயிலின் பழைய IC வகையிலான பெட்டிகளை கொண்டுதான் மீண்டும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையான பகல் நேர ரயிலை தஞ்சாவூர் வழியாக இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த ரயில் வருகின்ற ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளை இயக்கப்பட இருக்கும் நிலையில் இந்த ரயில் LHB பெட்டிகளாக தற்போது மாற்றப்பட உள்ளது. இதே போலவே திருச்செந்தூர் திருநெல்வேலியிடையே இயக்கப்பட்டு வரும் ஒரு பாசஞ்சர் ரயிலானது 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்போவதாக அறிவித்திருக்கிறாங்க. திருநெல்வேலி பிட்லேனில் நடைபெறும் பணிகளின் காரணமாக இந்த ஒரு ரயிலை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. அந்த ரயில் தான் train number 56003 56004 Tiruchendur Tirunelveli Tiruchendur passenger. இந்த ரயிலானது செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குவாங்க. வருகின்ற மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரை இந்த ரயில் 25 நாட்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்படும். திருச்செந்தூரிலிருந்து தினமும் காலை 10:10 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலிக்கு காலை 11:40 மணிக்கு வந்து சேர்கின்றது. மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து மாலை 4:30 மணிக்கு புறப்பட்டு திருச்செந்தூருக்கு மாலை 6:10 மணிக்கு சென்று சேர்கின்றது. இந்த ஒரு ரயில் சேவை மட்டும் ரத்து செய்யப்பட உள்ளது. மீதமுள்ள சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயக்கப்படும். ஏற்கனவே தூத்துக்குடி யார்டு பணிகள் காரணமாக வாஞ்சி மணியாச்சி தூத்துக்குடி ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது திருநெல்வேலியில் உள்ள இந்த பிட்லைனில் நடைபெறும் பணிகளின் காரணமாக இந்த ஒரே ஒரு சேவையை மட்டும் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. ஏனென்றால் அந்த ரயிலானது திருச்செந்தூர் புறப்பட்டு திருநெல்வேலியில் வந்து கிளீனிங் எல்லாமே முடிச்ச பிறகு ரிட்டர்ன் ஈவினிங் திருச்செந்தூர் நோக்கி ஒரு பேசஞ்சர் ட்ரெயினா போகுது. இதே போலவே ஹரியானா மாநிலத்தின் ஹிசாரிலிருந்து தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் வரை இயக்கப்படும் ஏசி ரயிலுக்கு புதிய நிறுத்தம் ஒன்றை வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number 22476 22475 Hisar Coimbatore Hisar AC superfast express. இந்த ரயிலுக்கு கொங்கன் ரயில்வே மண்டலத்தில் கும்தா என்கிற ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த நிறுத்தமானது கர்நாடக மாநிலம், அதாவது கோஸ்டல் கர்நாடகாவில் அமைந்திருக்க ஒரு நிறுத்தமாகும். ஹிசாரிலிருந்து மார்ச் 15ஆம் தேதியிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்து மார்ச் 19ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய நிறுத்தம் நடைமுறைக்கு வருகின்றது. ஹிசார் மார்க்கத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகாலை 1:46 மணிக்கு நின்று 1:48 மணிக்கு புறப்பட்டு ஹிசார் நோக்கி செல்லும். அதே போலவே கோயம்புத்தூர் மார்க்கத்தில் வெள்ளிக்கிழமைகள்ல அதிகாலை 2:10 மணிக்கு நின்று 2:12 மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூர் நோக்கி வரும் என அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு தற்காலிக நிறுத்தமாக வழங்கப்பட்டுள்ளது. இதே போலதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில் LHB பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட்டு விட்டதா அப்படின்னு. அதை பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. LHB கன்வர்ஷனுக்கு கொடுத்திருந்த டேட்டுக்கு முன்னாடி ஒரு 3 to 4 days முன்னாடியே அதை போஸ்ட்பான் பண்றதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. இதே மாதிரி தான் லாஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சுட்டு அகைன் போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த டைமும் இந்த LHB வகையிலான பெட்டிகளை ராஜ்கோட் ரயிலுக்கும் ராமேஸ்வரம் ரயிலுக்கும் வழங்குவதாக அறிவித்த நிலையில் மீண்டும் அதை தள்ளி வச்சுட்டாங்க. எப்போது வழங்குவாங்க என்பது குறித்தான தகவல் தற்போது வரை வெளியாகவில்லை. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.